உத்திரமேரூர் அருகே அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பணியாற்றும் மருத்துவர் நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்காமல் சக மருத்துவமனை பணியாளர்களிடம் பேசிக்கொண்டு நோயாளிகளை அலட்சியப்படுத்தியதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட இளநகர் கிராமம் ராஜமால் நகரை சேர்ந்த திருமலை மனைவி யமுனாவதி, இவர்களது மகள் டேஜேஷ்பினி வயது பன்னிரண்டு, அரசு ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் ஆறாம் வகுப்பு படித்து வருகிறார். இந்நிலையில் டேஜேஷ்பினிக்கு உடல்நிலை சரியில்லாததால் யமுனாவதி அருகே சில கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கலியாம்பூண்டி அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு சிகிச்சைக்காக டேஜேஷ்பினியை அழைத்து சென்றனர். அங்கு அரசு மருத்துவர் மற்றும் செவிலியர்கள் பணியிலிருந்தும் டேஜேஷ்பினி உடல்நிலை குறித்து யாரும் கேட்காமல் சக மருத்துவமனை பணியாளர்களிடம் மருத்துவர் வரும் பத்தொன்பதாம் தேதி பணிமாறுதல் செல்ல உள்ளதா, உங்களுக்கு பார்ட்டி வைக்க உள்ளதாக கூறி பேசிக்கொண்டு சிகிச்சைக்கு வந்திருந்தவர்களை அமரச் செய்து அலட்சியப்படுத்தியதாக கூறப்படுகிறது. இதனால் மருத்துவமனையில் இருந்தவர்களிடம் கோபப்பட்டுக் கொண்டு யமுனாவதி மகள் டேஜேஷ்பினியை மருத்துவர்களிடம் காண்பிக்காமல் வீட்டிற்கு அழைத்து சென்றனர். இச்சம்பவம் தொடர்பாக மருத்துவமனை பணியாளர்களிடம் கேட்கையில் மருத்துவர் மீட்டிங் சம்பந்தமாக சிறிது நேரம் பணியாளர்களுடன் பேசிக்கொண்டு இருந்ததாகவும் அதற்குள் சிகிச்சைக்காக வந்திருந்தவர்கள் கோபித்துக் கொண்டு சென்று விட்டதாக தெரிவித்தனர். பொதுவாக அரசு மருத்துவமனையில் நோயாளிகளுக்கு முறையாக மருத்துவர்கள் சிகிச்சை அளிப்பதில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்து வருகிறது. எனவே மாவட்ட ஆட்சியர் அரசு மருத்துவமனையில் திடீர் ஆய்வு மேற்கொண்டு நோயாளிகளுக்கு முறையாக மருத்துவர்கள் சிகிச்சை அளிப்பதை உறுதிப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
என் பேர் யமுனாவதி. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் ஊராட்சி ஒன்றியத்திலேருந்து கல் இளநகர் கிராமத்துலேருந்து நான் பேசுகிறேன். என் குழந்தைக்கு காலையிலேருந்து உடம்பு சரியில்லை. இன்னைக்கு எக்ஸாம்ன்றதுனால குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு பதினோரு பதினொன்றரைக்கெல்லாம் கூப்பிட்டு வந்துட்டேன். டீச்சர்ஸ் எல்லாம் வந்து குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு பசங்கிட்ட சொல்லி அனுப்பிச்சாங்க. நான் போய் குழந்தைய கூப்பிட்டுட்டு வந்துட்டு பக்கத்தில் இருக்கிற அந்த பதினஞ்சு கிலோமீட்டரில் தான் கல்யாணமண்டி, அந்த இடத்துல ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனேன். அங்கே போயிட்டு உட்காந்து வச்சுட்டு குழந்தைய
டாக்டரு
உட்கார வச்சுட்டு உட்கார வச்சேன். டாக்டரை போய் பார்த்ததுக்கு உட்காருங்கம்மா, வெயிட் பண்ணுங்கம்மான்னு சொன்னாங்க. சரி, வெயிட் பண்ணுறதா இருந்தாக்கா பேஷண்ட் இருக்காங்க போல இருக்குதுன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் ஒரு பாப்பா கையில் வச்சுன்னு ஒரு லேடி நின்றுட்டு இருந்தாங்க. அவங்க ஜாயின் பண்ணுறதுக்கு தான் வந்தாங்கன்னு எனக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது. அவர் கேட்குறாரு, மூணு பேரும் உட்காருங்கன்னு அவங்க கிட்ட தனியாக பேசுகிறோம். இந்த மாதிரி பத்தொம்போதாம் தேதி நான் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போகிறேன், பார்ட்டி வைக்கலான்னு இருக்கேன், எந்த இடத்துல வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்டுட்டு இருக்காரு. நான் பார்க்குற குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, உங்களுக்கும் தெரியும், ஆனால் நீங்கள் பார்த்து சிரிச்சுட்டே நீங்கள் வந்து பேசுறீங்க. அப்போ எனக்கு எந்த ஒரு ரெஸ்பெக்ட்டும் கொடுக்கல, குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, அதுக்கும் நீங்கள் எந்த ஒரு ரெஸ்பெக்ட்டும் கொடுக்கல, நீங்கள் பாட்டு நீங்கள் பேசிகிட்டே இருக்கீங்க.
வாய் மூடு. சரி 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 வாய் மூடுன்னு.
அதுக்கப்புறம் நான் வெளியே வந்துட்டேன். வெளியே வந்துட்டு நான் எனக்கு ஹாஸ்பிட்டல் வேணாம், இதெல்லாம் ஒரு ஹாஸ்பிட்டலாக கேட்டு நான் வந்துட்டேன். அதுக்கப்புறம் சரி அமைதியா குழந்தைக்கு சிகிச்சை பண்ணுறதுக்கு மூணு நர்ஸு பின்னாடியே வந்து வாமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இல்லை என்ன ஹாஸ்பிட்டலுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரு இவர் அதுக்கப்புறம் குழந்தைக்கு உடம்பு சரியில்லாததுனால இவரை சென்னையிலேருந்து வர வச்சேன். சென்னையிலேருந்து கிளம்பி வாங்கன்னு சொல்லிட்டு இப்போ தான் அவர் வந்தார். இதை கூட்டு போகிற குழந்தைய ஹாஸ்பிட்டலுக்கு இனிமேல் தான்.